சரியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Rithika, Sobhika.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Sobhika. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட அக்கா பொண்ணுக்கு நலுங்கு வைக்கிறோம். தாய் மாமா வீட்டு நலுங்கு வைக்கிறோம். நாளைக்கு நிச்சயம், நாளான்னைக்கு கல்யாணம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் மாமனார் கூப்பிட்றாரு.
இன்னொரு போன் இருக்கா பேசாம அங்கேயே.
ஆ, இப்போ ஸ்டார்ட் பண்ணாத.
சொல்லுங்க. ம், ஸ்டார்ட்.
பன்னீர் எங்கேயோ வச்சாங்க.
நான் ஸ்டார்ட் பண்ணிட்டே தான்.
ஏம்மா, பவுடர் கையில கொடுப்பாங்க,
அதை கல்யாண பிள்ளை
இதோ கல்யாண பிள்ளை,
கழுவு பாருங்க.
பவுடர் அடிச்சு மேக்கப்.
கல்யாண பிள்ளை இங்க பாருங்க, கல்யாண பிள்ளை.
பன்னீர்லாம் அரிசியில் போடாது, சும்மா தண்ணி போடு போதும்.
அந்த அங்க பாரு, அங்க கண்ணாடியில என்ன கேக்குது.
பன்னீர் இதில் போடுறியா?
தட்டு வை, பொட்டு வை, குங்குமம் நம்ம தான்.
சும்மா சுத்துறதான்.
கல்யாண பிள்ளை எல்லாம் பார்த்துக்கோங்க.
வேணாம் வேணாம், கம்முனு டென்ஷன் ஆயிடும்.
தண்ணி வழியை வச்சுக்கணும்.
வெயிட் பண்ணி இங்க பாரு. காக்கா எங்க பாப்பா பந்து விளையாண்டு டிச்சுக்குள்ள விழுந்து இப்ப பாருங்க போட்டுக்கிற ட்ரெஸ், ட்ரௌசர் அவங்க மாமா வந்து போட்டிருக்கு.
ட்ரெஸ் எடுத்துட்டு வரலையா?
இருக்குதே, அப்புறமா போட்டுக்கலாம். எப்படி பழுக்குதான் நான் திருச்செங்கோடு போகணும் செருப்பு எடுக்கிறதுக்கு ஆர்த்திக்கு. அப்ப மாத்திக்கலாம்.
பூ வைமா போவேன். அம்மா குங்குமம்
டேடி, நலுங்கு வைக்க போற தாய் மாமு.
குங்குமம் இப்போ பூ வேணும் கொஞ்சம் வச்சுக்க.
ஹாய் சொல்லுங்க.
ஆ தேங்க
அது
ஏ நான் பழகிட்டேன். அந்த பிள்ளை ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கு, கோவம் வந்துடும்.
கம்முன்னு சத்தம் போடாது
அது நான் தலைவலியை குடிச்சிட்டோம்.
தம்பி.
ஏன் நிறைய பூ இருக்குங்க.
ஏய், இவன் தூங்குறானா?
பொய் தானே.
யாரு?
ஏய், நீ என்ன நாலு வைக்கணும் வா.
பொய் பொய். I am the cameraman.
உட்கார் உட்கார். அது முக்கியம், நீ பார்த்து உட்கார் மெதுவா. என்ன
சாமி கும்பிடுங்க வாங்க. செல்லு கெட்டு.
இந்த பக்கம் இந்த பக்கம் கிழக்கு மாதிரி திரும்ப.
சாமி கும்பிடு, கீழே நானும் கும்பிடணுமா?
எதுக்கு கிழக்கத? அந்த பக்கம் இந்த பக்கமா கும்பிடு.
நீயும் கும்பிடு, நீயும் கும்பிடு.
கீழே கீழே இறங்கு, கீழே இறங்கு, சாமி கும்பிடலாம்.
தொட்டு கும்பிடணுமா இதுல? என்ன பண்ணும்?
அரிசி எடுங்க.
ஆர்த்தி காலை தொட்டு கும்பிடுறதா?
இல்லை இல்லை, இது சூட அமைக்கணும்.
கடைசியா ஆசீர்வாதம் வாங்கணும் மாமா கால்ல அத்தை கால் விழுந்து. இப்ப என்ன சார்?
சூடு அமைஞ்சிட்டுமா?
சூட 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 அமைக்கணும், சூட அமைக்கணும்.
வாங்குற தப்பு இல்ல, 10,000 ரூபா எடுத்து வைங்க.
நான் ஆசீர்வாதத்துக்கா?
இல்ல சும்மா
ஆசீர்வாதத்துல கோதுமை
வெறுங்கையில
அந்த காசு எடுத்தது இல்லையா?
யாருக்கு கேட்க மாட்டியா?
படி எடுத்து சுத்துறப்ப ஒரு இடி இடிச்சா கூட இடிக்கலாம்.
பாப்பா முடிஞ்சோன்னா அங்க ரெண்டு பேருக்கு இல்ல எல்லாம் முடிஞ்சோன்னா உன் காலில் விடாத, 10,000 ரூபா கொடுத்துட்டு.
தெரியாத இடிச்சிருப்பாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த அரிசி எடுத்து
ஆ
ஃபர்ஸ்ட் அரிசி எடுங்க.
மூணு சுற்றி எப்படி சுற்றணுமோ எப்படி சுற்றணும்.
புடிங்க. எப்படி ஸ்டார்ட் பண்ணணும்? இப்படி புடிங்க.
வலதுல இருந்து இடது இப்படி வாங்க, இப்படி சுத்துங்க இப்படி.
நான் எங்க பிடிக்கலாம்?
பக்கத்தில் இன்னும் பக்கத்தில் வாங்க.
நீ அந்த சைடு வாங்க.
அந்த சைடு வாங்க.
அப்படி வா, அப்படி.
அப்படியே அப்படி தலையை அப்படி சுற்றணும். அப்படி மூணு சுற்று, மூணு சுற்று
எத்தனை சுத்து?
3 அவ்வளோதான், போதும் போதும், அவ்வளோ வச்சிருங்க.
சுற்று போதும். அவ்வளோதான் வச்சு அது வச்சிருக்கல. அப்படியே சொம்பு
புடிங்க.
அது சும்மா ஒரு ஆள்
அப்படி முன்னால் சுற்றினா கூட போதும்.
வேணுங்கண்ணா.
மூணு சுற்று சுற்றா போதும் போதும்.
அப்படி அவ்வளோதான்.
இப்போ இந்த தட்டு இது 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 வெத்தலை.
இது இடிக்கிறதுனா இடிக்கவே இல்லை.
ஆ ஆ சரி போதும்.
நான் இடிக்கலான்னு பார்த்து நீ எங்க விட மாட்டேங்கிற.
அப்படியே அதை எடுத்து பொட்டு வை. ஒரு பொட்டு வச்சுட்டு அப்புறமேல அந்த சிவப்பு வை.
இல்லையா?
சந்தன கொம்பு எடுத்து வை.
இது வைக்க
சந்தனம் கொண்டு சந்தனம்
சந்தனம்
ஐயோ,
நெத்தியில் வை, அங்கே கையில் வைக்கணும், இந்த கையில் வைக்கணும், அங்கே காலில் வைக்கணும்.
நெத்திக்கு வச்சுட்டு கன்னத்துல
குங்குமம் வைங்க.
இங்கே
சரி, நீ எல்லாம் சந்தனம் வைண்ணா.
நீ குங்குமம் எடுத்து வை.
வெயில கையில் வைக்கல, கையில்
இந்த கையில் வை, இந்த கையில் இப்படி இப்படி பட்ட பட்டே பூச கை வரல.
பூசுட்டா
அப்படி அப்படி
நல்லா பூசுப்ல.
போதுங்க.
நல்லா சரி. அண்ணா எல்லாம் பூசுவாங்க, சரியாக போயிடும்.
ஆ
காலில் காலில் கீழே
நல்லா பூசு.
அது சிவப்பு எடுத்து வைடா. ஆளுக்கு ஒன்று வைங்கடா.
இல்லை வரைக்கும்
அப்புறம் கன்னத்துல எங்க வைக்கணுங்க ஏதாவது ஒண்ணு.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் வைக்கணும்.
கன்னத்துல வைக்கணும், வைங்க.
நீ வை, ஏதாவது ஒண்ணு வை.
நீ ஒன்று வெயிடா போட்டு எடுத்த.
நீ ஒண்ணு வைக்கணும் இல்லைங்க.
ம் தம்பி, ஏய் இங்க வா, எந்திரிச்சு வா. அட வா
மாமா நல்லா புள்ளி வைக்கிறது மாமா.
வாடா. ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் பண்ண வேணாம், வா சொல்கிறேன்.
அப்புறம்
வா, பொட்டு மட்டும் வச்சுட்டு போ, ஒன்றும் பண்ணாத.
அவ்வளோதான்.
பொட்டு வைக்க தெரியாது, வா, சந்தனம் வைடா.
அவ்வளவுதானா? முடிஞ்சு போச்சா? சரி வச்சிருங்க.
தம்பி எந்திரிச்சு வா.
ஆசீர்வாதம் எப்போ வாங்க ஆர்த்தி?
எந்திரிக்கும் போது, கடைசி
எந்திரிக்கிறப்பயா?
அப்படியே அப்படியே கை கொடுங்க, கீழே கும்பிட்டுங்க.
எந்திரிக்கும் போது.
அப்படியே கும்பிட்டு. ஆ ஆ மராசியர்.
நல்லா இரு ஆர்த்தி.
அம்மா வர சொல்லு.
ஆ அடுத்தது யாரு?
அம்மா நீங்களும் பண்ணுங்கப்பா.
அடுத்தது வாங்க. என்னங்க நமக்கு தெரியவே இல்லை.
அடுத்து பாருங்க, அங்கே வந்து போச்சா? அது யார் சாமான் ஏய்
எங்க சரி
கல்யாண பொண்ணு.
ஏன் ம் வச்சு
ஹலோ கிஷோர்.
அது வேற பாப்பா.
காசு கொடுத்துருப்பாங்க. எவ்வளோ? கூகுள் பே இருக்கா?
மெது மெதுவாக சுற்று,
ஏசா
மிஸ்டர்
நான் பொட்டு சந்தனம் வைக்கிறேன், நீ பொட்டு வை.
சீக்கிரமா ஓடியா.
தள்ளி விட்றாது.
நடு விரல வைக்காதீங்கப்பா. நடு விரல், ஆள் காட்டி விரல் வைங்க, இல்லைன்னா மோதிர விரல வைங்க.
ம் எத்தனை அதுதான் வச்சேன். எட்டு.
ஆள் காட்டி வரல.
ம் ம்
நீ போய் வை. நீங்க வைங்க, நீங்க வைங்க, நீங்க வைங்க, நான் வச்சுக்கிறேன்.
ஆ தம்பி நீங்கள் ரெண்டு பேர் வைங்க.
இந்த பக்கம் வா தம்பி. எப்படி வச்சு நான் பார்க்கவே இல்லை. எந்த பக்கம் நான் சுற்றணும்?
கல்யாண பொண்ணு.
இப்படி தான் சுற்றணும், சுற்றணும்.
அரிசி அரிசி சுற்றிட்டு
அரிசி சுற்றிட்டு தண்ணி சொம்பு
ஏன்
குழி கூட இல்லை,
சுற்றிட்டு அப்புறம் அந்த
பரவாயில்ல.
பளிச்சன்னு இருக்கும்.
ஆ வீடியோ மட்டும் பளிச்சுன்னு இருப்பீங்க, நேரில் மட்டும் குளிக்காம இருப்பீங்க.
சந்தனம் வைக்கணும். அப்படி முன்னாடியே சுற்றணும் போதும்.
நீ வை.
Excuse me mister.
அந்த பக்கமா அந்த
அப்பா எங்க? அப்பா வர சொல்லு. அப்பா இன்னும் வரலையா?
பா
தண்ணியை சுற்றணுமா இதை?
ஆ ஆ தண்ணி சுற்று.
எனக்கே தெரியலன்னு மல்லிகம்மாவுக்கும் தெரியலையா?
ஆ அப்படியே முன்னாலே, ஆ முன்னாலே சுற்று போதும்.
சாவி வேற
தண்ணி ஆட்டாத,
தண்ணியை ஊத்தி விட்டுட்டாங்க. சரி, ஆர்த்தி இன்னொரு தடவை குளிச்சுட்டோம்.
இது இது இது
குளிக்கணும்.
ஆ அப்படி முன்னால் அப்படியே அவங்க சும்மா அப்படியே ஆட்டுங்க.
சும்மா ஆர்த்தி எடுங்க, இதையும் ஊத்திடாதீங்க.
ஆழத்தை எடுக்கிறது எப்படி தெரியும்? அது எடுக்க தெரியாது, அது கூட வா.
பையனை ஆட்டிட்டான்.
ஆ சரி சரி. ஒரு ஆள் சந்தனம், ஒரு ஆள் சந்தனம், ஒரு ஆள் சிவப்பு, ஒரு ஆள் வைங்க.
அவன் குளிச்சுட்டே நிக்கிறான்.
நீ சந்தனம் வை, அம்மா குங்குமம் வைக்கட்டும்.
ஆ சரி, ஒவ்வொரு இடத்துல போட்டு வைங்க.
சும்மா ஒரு இடத்துல போட்டு வைங்க போதும். ஏன்னா வச்சாச்சுல.
கணத்தில் சந்தனத்துலையும் போட்டு வைங்க. ஆ
பாத்து பாத்து சுற்ற
டேய், குங்குமம் வச்சதுக்கு அப்புறம் சந்தனம் வைக்கலாமா?
போறான்.
ஆ சரி சரி, எதாவது வைங்க.
என்னடா பண்றீங்க?
அவன் கையை நீ பாரு.
அம்மா, கரெக்டா எடு சோபி.
நீங்களே ஆர்வம் தெரியாதுங்கிறீங்க, அப்புறம் அவனுக்கு எப்படி தெரியும்?
அதுக்குன்னு ஏன்டா குங்குமம் சந்தனம் கூட தெரியாது. நீ வை. ஆ வை சோபி, நீ
நானே
நானு
சரி சரி,
இரு ரித்திகா, ரித்திகா, இரு, இரு.
இரு இரு இரு.
கீழே வை. ஆ எடு சோபி, அரிசி எடு.
துர்கா, நீ பாரு, நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணும், கீழே விட்டுறாது.
ஆ ஆ முன்னாடியே சுத்துங்க.
ரெண்டு பேரும் கை பிடிச்சு
ஆ ரெண்டு பேரும் பிடிச்சிக்கணும்.
ஆ தலை கூட சீவல.
அந்த பக்கத்துல இருந்தோம், அந்த பக்கத்துல.
ஆ எப்படி ஏதோ ஒரு பக்கம் சுத்து. ஆ போதும்.
ஆ ஏதோ சுற்று போதும் போதும் வைக்கிறேன்.
ஆ இறக்கிற.
ஆ அப்புறம் தண்ணி தண்ணி, ஆ சொம்பு தண்ணி.
தண்ணி எடு. தண்ணி, சொம்பு தண்ணி.
ஆ நல்லா பிடிச்சி.
ஆ சுத்து.
அம்மா நீங்க வைங்க.
ஆர்த்தி யாராவது நம்ம மேல ஊத்திடுவாங்களோன்னு பயந்து ஊத்திட்டாங்க.
ஆ இது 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 இல்லை.
ஏ ஆரத்தி எடுங்க பிள்ளைங்களா. எங்க ரித்திகா சந்தனத்துல இருக்கு.
ஆ அரசா
1 2 3 கீழே வச்சிரு.
ஆ ஆ மாலை வேண்டாம். ஆ
சோபி நீ குங்குமம் எடுத்துக்கோ. ரித்திகா ஒரு இடத்துல மட்டும் போட்டு வை போதும்.
இல்லை இல்லை, பொட்டை வச்சிருக்கிற எல்லா இடத்துலையும் வை, நெத்தியில் வை.
எல்லா இடத்துலையும். நீங்க அடுத்தது நீங்க 2 பேரும் வந்து வைங்கம்மா. ம்
நீ வைக்கல.
என்ன பாப்பா எல்லாம் பண்றீங்க? ஆ
சரி, அம்மா கூட எடுத்து வைங்க. நான் தம்பி நாங்கள் வச்சுட்டோம்.
ஆ
சரி வாமா.
நீ தான் இப்போ வை வை, ரெண்டு பேரும் சேர்த்து பிடிக்கல அவங்கண்ணா.
இல்ல நீங்க வைங்கம்மா.
அது என்ன அது?
ஆ அவ்வளோதான் வச்சிரு, கீழே வச்சிரு.
ஆ மேலே வைக்கக்கூடாது.
ரித்திகா அப்படி பண்ணக்கூடாது, போதும்.
ஊத்தாத ஊத்தாத.
போய் கை கழுவிட்டு வாங்க. ஆ
ஆ வச்சிருக்கல.
வச்சிரு, கை கழுவிட்டு வா.
போ போ.
இந்த பாப்பா தான் நானும் வைக்கலான்றது. சரி வைங்க, நீங்க வைங்க, நீங்க தனியா வைங்கம்மா.
சரி வை வை.
நீங்க பெரியவங்க வைங்க, தனியாவே வைங்க, தப்பு இல்லை வைங்க.
அம்மா நீ வைமா.
அக்கா வேற எங்க போச்சுன்னு தெரியல.
அதான் ஏதோ ஆஃபீஸில் வேலைன்னு.
ம் ரெண்டு அந்தாண்ட ரெண்டு சுற்று சுற்றினா போதும்.
பர்ஃபெக்ட், இதுதான் பர்ஃபெக்ட்.
இப்படி மூணு சுற்றுனா
அம்மா தான் கரெக்டாக பண்ணுற மாதிரி இருக்கு.
அதுதான் பெரியவங்க வேணுங்கிறது.
ம்
கரெக்டாக பண்ணுறாங்க, நமக்கு தான் தெரில. ரித்திகா அமைதியா இரு, உட்காரு.
இடம் இருந்து வள வந்துட்டீங்க.
ம்
ம்.
அங்கே யார் திண்ணூறு வச்சுட்டுது?
அதான் சித்தப்பா வச்சுட்டாங்க.
சம்மந்தமே இல்லாமல் இருக்குது திண்ணூறு சைடா. சரி அப்படிதான் இருக்கணும் ஒரு வாரம். ரித்திகா தானா?
அப்படிதான் அப்படிதான் அமாசக்காரங்களே அப்படி தான் வைக்கணும்.
முந்திரி முந்திரி கும்மி.
இதெல்லாம் அப்படியே ஃபுல்லா நனைச்சிட்டாங்க சந்தனம். இது வரைக்கும் அப்படியே நனைச்சு வச்சிருக்காங்க.
அது நிறைய பேர் இருந்தா இன்னும் ஆர்த்தி ஊறிடும் சந்தனத்திலேயே.
அந்த மாதிரி நிறைய பேர் வந்திருந்தாங்கன்னா.
எங்க சரி அந்த பிள்ளை அழகா இருக்குது, ஏன் பூசி விடணுன்ட்டு. நல்லா இருக்கிற பிள்ளை ஏன் கெடுக்கணுன்ட்டு. போதும் போதுமா அம்மா, ஆளாளுக்கு ஒரு புள்ளி வைக்கிறீங்க.
வாடா, அவனை விட்டுட்டு வா.
இவன் இறங்க மாட்டானே, இறங்குடி.
தம்பி கூட.
தம்பி, நீ வைக்கலையா?
சரி, அப்படியே ஒரு கை பிடிச்சிட்டு.
அவன் அஜித் வச்சுட்டோம். அஜித் அவங்க அப்பா, நீங்க ரெண்டு பேர்.
ஏ அவங்க அங்கே கிடக்குது அஜித்து.
அஜித் நீ வச்சுட்டு கிளம்பிடு.
தாய்மாக்கு
ஊட்டிய எல்லாருமே ஆர்த்தி மேல தண்ணி ஊத்தியாச்சு. ஆர்த்தி நாங்க தான் ஆர்த்தி உன் மேல ஊத்தல, சரி பாவம் வேணான்ட்டு. அக்கா ஏதோ ஒரு ஊர்லங்கக்கா கல்யாணம் உடனே மஞ்சள் தண்ணி வச்சு விளையாண்டுக்கிறாங்க. ஆ
ஊத்துவாங்க, மஞ்சள் தண்ணி வைப்பாங்கல்ல, ஊத்துவாங்க.
நம்ம பார்த்து ரெடி பண்றது தானே வரைமுறை எல்லாமே.
நம் அதான் அதான் அதான்.
வச்சு ஊத்துவாங்கல்ல.
கவரோட வச்சு குப்பையில வந்து தூக்கின்னு போட்டீங்களா?
என்னது?
Licence cover.
லைசன்ஸா?
என்னப்பா குப்பையாட்டம் போட்டு வச்சிருக்கீங்க?
சரி வா வா வா, நீ பண்ண அடுத்தது. வாடா அஜித் ஓடியா.
கவரை காணா.
ஆ ஃபர்ஸ்ட் அரிசி. அவனுக்கு தெரியும், அவன்லாம் பெரிய மனுஷன், எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கிறான்.
என்ன பண்ற?
அக்கா ஃபோன் பண்ணா சொல்லுங்க அவங்க.
ஏன் இங்க இருக்கு பாரு, அண்ணி 1 இருக்கும் பாரு, அண்ணி 2 வந்து ஆர்த்தி.
சரி, வச்சாருன்னா நீங்க ரெண்டு பேரும் அதுக்குள்ளே எழுப்பி விட்டுட்டா வச்சுட்டு இருக்கிறாங்க.
யார் ரெண்டு பேரு?
நீயுமா தம்பி?
ஆ சரி, அவங்க அப்பா காசு கொடுப்பாங்க.
என்னடா பண்ற?
அவன் என்னமோ பண்றான், என்னமோ பண்றேன்.
ஊத்திராதடா.
வைடா. ஆ போது விட்டுரு. எப்படி என்னடா மூளை வரைக்கும் எட்டி பார்த்துட்டு வந்துட மாட்டேங்குது.
எந்த விரலடா சந்தனம் எடுக்கிற பைத்தியம்?
எதில் வச்சாலும் அதுக்கப்புறம் டைம் இல்லை எனக்கு.
வேலைக்கு போனோம், டியூட்டிக்கு டைம் ஆச்சா?
டியூட்டிக்கு வேறு டைம் ஆகி போச்சு.
ம்
என்ன ஸ்டவ் கையில் ஒட்டவே மாட்டேங்குது.
உன் கை கொட்ட மாட்டேங்குது. ம், அவ்வளவுதான். ஓடு.
ஆ
பைத்தியக்காரன். யாராவது அக்கா.
முன்னதான் 200 ரூபா வாங்கினாங்க. உங்க அம்மா பேசுறாங்க போன்ல.
கட் பண்ணு, கட் பண்ண, அவ்வளோதான்.
200 60 ரூபா 40 ரூபா செலவாயிடுச்சு. இல்லை
யார் மிச்சம் 160 ரூபா உனக்கு செலவுக்கு. உங்க அம்மாலாம் உனக்கு 20 ரூபா தான் கொடுக்கணும். 160 ரூபா. இப்ப என்ன பண்றது பா?
கையில் வச்சு கும்பிட்டு கொடுத்துருங்க, அவ்வளோதான்.
எழுப்பிடணுமா?
கும்பிட்டு கொடுங்க.
யாரு கும்பிடணும்?
வச்சு அப்படியே போ போ போ, எந்திரி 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 எந்திரி.
அந்த எந்திரி அத்தே, உளுந்து கும்பிடாது எங்க கால்ல.
ஆ, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, இந்தாண்ட வா, இங்க வந்து
ஏய் நெச்சந்தான். சரி வாங்க. தாய் மாமா நின்னா குங்குமவா குடு ஆர்த்தி.
நீங்களும் நில்லுங்க உழுவ.
குடு ஆர்த்தி. நல்லா வேகமா தொட்டு குடு.
இந்த பையா
நலுங்கு வச்சு முடிச்சாச்சு. ஆர்த்தி கால் விழுந்து வச்சுட்ட பாத்தியா? சரி, 500 ரூபா கால் விழுந்து சரியா போச்சு.
கீழே கொஞ்சம் குப்பையாக்குறது எடுத்து.
பரவாயில்ல பரவாயில்ல. இவ்வளவு பாருங்க. ஏங்க பெரியவங்க கால்லெல்லாம் விழுந்து ஆசீர்வாதம். எங்க காசு இல்லைன்னா எங்க அவன்கிட்ட சில்லறை இருக்கா? ஒரு 5.
ஏன் ஆசீர்வாதம் உனக்கு இருக்குது, வந்து வாங்கிக்க.
ஏ ஏ உன் தம்பி கால்லெல்லாம் எப்போ உழுவாத. ஏ போ உழு உழுவு. அவன் தான் நிறைய சீர் பண்ணுவான்.
நான் தான் பண்ணுவேன், வா, வா, வா.
உழுவார்த்தி.
அவன் காசு வச்சிருந்தா வைக்கிறான், நான் கும்பிடு.
காசு 160 ரூபா வச்சிருக்கா ஆர்த்தி. ஒரு தடவை கூப்பிட்டா 160 ரூபா கொடுத்துருவான்.
காசு வச்சிருக்கான், கும்பிடு. காசு தான் முக்கியம், கும்பிடணும் சொல்ல.
ஏங்க அஜித் ஓடுறான் பாரு, என்னடா 160 ரூபாய் புடுங்க விட மாட்டாங்களாட்டுக்குதுன்ட்டு. சரி, எங்க ஆர்த்திக்கு நலுங்கு சாப்பாடு என்னெல்லாம் பாத்தீங்கன்னா, அம்மா திறந்துக்கம்மா.
கிளம்பலானா?
அதான் இது என்னது சாப்பாடு? என்னம்மா சாப்பாடு கெட்டியா இருக்குதே, உடச்சுடணும்.
இது பண்ணி விடணும்.
சாப்பாடு இது வந்து சாம்பார், அப்புறம் ரசம்,
வா சாப்பிட்டு கிளம்பலாம்.
பொரியல். அம்மா புளிக்குழம்பாம்மா? அது புளிக்குழம்பு, பாயாசம், மோர், வடை, அப்பளம். ஆர்த்திக்கு ஒரே ஜாலி தான். ஆர்த்தியோட நமக்கு தான் ஜாலி.
இந்த சார் அந்த சார் ஜாமான்
தொடச்சி ஆர்த்தி முகத்தை. இப்போதான் ஆர்த்தி கல்யாண பழம் மாதிரி இருக்கு பாக்குறதுக்கு, 4 பக்கம் போட்டு வச்சு. இப்ப நான் வந்து வேலை செய்யறேன்னு சொல்றேன், இல்ல உட்காரு சோறு ஆர்த்தி என்ன அட்டென்ஷன்ல உட்காந்துட்டு இருக்கு. தாய்மா முன்னாட்டியும்
சோறு போடுறாங்க பாரு.
போதும் பாப்பா, எனக்கு கொஞ்சமா சோறு வையே அப்படிலாம் சொல்லு.
சூப்பரா இருக்கிறீங்க. இப்பதான் பாக்க அழகா இருக்கிறீங்க.
அழகா இருக்கிறியான். ஏன் ஆமா ஆர்த்தி, இப்பதான் கொஞ்சம் பார்க்க நல்லா இருக்கும்.
விடுமா, கீழ விடுமா, அவன் முன்னாடியே வருவான்.
நிஜம்தான்
விடுமா, நீ வாடி வாடி குஞ்சு, கீழ இறங்குடி குஞ்சு.
இப்பதான் கல்யாணம் புள்ள மாதிரி இருக்கு.
நம்ம சோறு போடலாம், நீ வா, நம்ம சோறு போடலாம்.
சரி சரி, நீ எடுத்து எடுத்து அவன் வரத்துல
இடிப்பா.
தூக்கிக்காங்க, 3 பேர் தானே. ஆர்த்திக்கு மட்டும் சோறு போட்டா போதும், நம்ம அவங்க உட்கார சோறு போடலாம், நம்ம உட்காந்து.
இல்லை இல்லை, நீ ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக போட, ஆர்த்தி மட்டும் அதிகமாக போடு.
எல்லாம் இப்பதான்க்கா சாப்பிட்ட கத்திரிக்காய் குழம்பு.
அம்மா, நீ வடை அந்த அப்பளம் இதெல்லாம் எடுத்து வைங்க.
போதும். ஆர்த்தி கொஞ்சம் கொஞ்சமா வாங்கி எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணிரு.
அந்த அப்பளம் எடுத்து வைக்கலாமா?
தாய் மாமா
அந்த வடை கையில மட்டும் இருக்கு.
இங்க நில்லு. ஆர்த்திக்கு பரிமாறு.
உங்களுக்கு வடை இல்ல,
வடையே இல்லையா?
நீ போதுமா வைக்காத, போதும்.
அப்பளம் அப்பளமும் இல்ல,
பாயாசம் வச்சா வடை வைக்கணும் பாப்பா.
அதெல்லாம் உங்களுக்கு இல்ல
அக்காவுக்கே வைக்கலைன்னா எப்படி? தப்பு இல்ல. அக்கா 2 வாய் வைங்க போதும்.
உங்க மாமாவுக்கு வேணா வைக்காம விடு, அக்காவுக்கு வைக்க.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி வைக்க கூடாது.
ஐயோ அக்கா சும்மா சொன்னேன். ஐயோ நாம இப்ப வந்தது இப்பதான் சாப்பிட்டோம்.
இல்லை, இப்பதான் சாப்பிட்டோம்ல, போதும்.
இல்லைன்னா வாங்கிக்குவேன்.
ஏப்பா என்ன அக்காவுக்கு வைக்கலன்னு மாமாவுக்கு வச்சுட்டு போற?
மாமா கள்ளி வைங்க எவ்வளவு வேணாம்.
அக்கா சும்மா பெல்ட் கட்டுறீங்க போல.
மாமா கொஞ்சமா இருக்கா சாப்பிடுவாரு.
கப்பு
சாம்பார் சாம்பார் எடு. கப்பு எடுத்தாங்க பாயாசம்.
சாம்பார், பாயாசம்.
பொரியல்
கப்பு இல்லையா?
பாயாசம் இருக்குங்க.
பொரியல் வை. இருக்கு இருக்கு, சாப்பிடுங்க பாயாசத்தை.
அந்த கண்டிலே போடுங்கக்கா.
சாம்பாருக்கு ஒரு கரண்டி இதை எடுத்துட்டு வா.
எங்க ரித்திகா?
அக்கா தண்ணி வாங்கி
ஆ சாப்பிடுவாங்க.
கத்திரிக்காய் சோபி, இதை தானே அத்தை காலையில வச்சாங்க.
அதை நான் செஞ்சேன்.
கத்திரிக்காய் பொரியல்.
நல்லா இருந்ததா?
நல்ல வேலை சொல்லிட்டீங்க. இல்லைன்னா நான் ஏதாவது சொல்லி அது போய் கடைசியா வம்பா போயிருக்கும். அக்கா, நான் என்ன சொல்ல வந்தேன், இங்க பாருங்க, குழம்பு எனக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சு.
என்னாச்சு?
என் மக அத்தை ஏமா பொரியல் வச்சிருக்காங்க, சாம்பார் எப்ப ஊத்துவாங்க அப்படின்னு கேக்குது.
அது புளிக்குழம்புமா, இதுதான் சாம்பார். புளிக்குழம்பு கொஞ்சம் ஊற்றலாம் பாப்பா.
இருங்க, முதல்ல சாம்பார் தான் ஊத்தணும்.
ரெண்டாவது சாம்பார் ஊத்துங்க ஃபர்ஸ்ட்.
அந்த பிள்ளை இந்த கன்ஃபியூஸ் ஆகுண்டு பொரியல சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு.
கலக்கிடுங்க. அதுல ரெண்டுலயும் என்னடா இருக்கு?
பாயாசம் மோர்.
எடுத்து ஊத்துங்க டம்ளரு.
போதும் தெரியுமா? பாயாசம் கப்பு.
தமிழ் சாமி.
இங்க பாரு தமிழ், இங்க அங்க.
ஆத்திய சாப்பிட்டு சொல்லு, அத்தை சமைச்ச சாப்பாடு
அத்தையா சமைச்சது.
என்ன குழம்புனே தெரியல எனக்கு, நான் தான் சமைச்சேன்னு சொல்றேன். அம்மா, எனக்கு நடுவுல ஊத்துங்க கொஞ்சமா போதும். நீங்க சாப்பிட்டு பாரு, நானே சாப்பிட்டு.